தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ நாம் ஒரு ஆடை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அந்த ஆடை சின்னதாக ஆயிடுச்சுங்க, அதை நான் போடுறது இல்லைங்க, யூஸ் பண்ணுறது இல்லைங்க, 2-3 வருஷமாக சும்மா தாங்க வீட்டில் இருக்குது, அப்புறம் இதை என்னத்தை பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லி போட்டுங்க. அந்த ஆடை யாருக்காவது தூக்கி கொடுத்து போடலாமா? இப்போ யாராவது துணி கேட்டு வராங்க, அப்புறம் இல்லாத இந்த மாதிரி ஒரு அனாதை பிள்ளைகள் அந்த மாதிரி ஸ்கூல் அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல கேட்டு வராங்க. அது கொடுக்குறதுனால நமக்கு ஒன்றும் பாதகம் இருக்கா இல்லை சாதகமான ஒரு நிலைகளா? மேக்சிமம் உங்களுக்கு வசதி இருந்தால் புது வஸ்திரங்களை வாங்கி கொடுங்க. அது உங்களுடைய பாவங்களை போக்கி கொடுக்கும். அவர்களிடம் மகிழ்வுன்ற நிலைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம் பரமானந்தமாக உங்களுக்கு இருக்கும். அதாவதுங்க, கூடாது தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறுங்க. தானம் செய்கிறது வேறுங்க, தர்மம் செய்கிறதுன்றது வேறுங்க. ஒரு பலனை எதிர்பார்த்து செய்கிறதுங்க அது வந்து தர்மத்துக்கு தானத்துக்குமே சேராதுங்க. நீங்கள் செய்கிறது செஞ்சு போடுறீங்கன்னா அப்படி செஞ்சு போட்டோணுங்க. அப்புறம் அங்கிட்டு சொல்லி போட்டு அப்படி செஞ்சதுன்னு சொல்லிக்கணும், அப்படி சொல்லி காட்டுறது அந்த மாதிரியும் எந்த ஒரு பயனும் இல்லைங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிறதும் பயன் இல்லைங்க. புதிய வஸ்திரத்தை தானம் தனமும் செய்ய வேண்டுங்க. அதே நேரத்தில் எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம ஒரு சந்தோஷமாக கொடுத்து போடுங்க. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலுமே நல்ல ஒரு நிலைகள்ன்றதும் உண்டாக்கி கொடுக்குங்க. அப்புறம் அதில் வந்து எதுவும் தோய்வு வேண்டாங்க. ஆடை தர்மமாக தந்து விடலாம். அதுவும் கிழிந்த ஆடையாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி கிழிந்த ஆடை இருக்குன்னா தைச்சி கொடுக்கணுங்க. அதுவும் நமக்கு வந்து தரித்திர நிலைகள் தாங்க கொடுக்குங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுக்குறத ஆசை இருந்தால் நல்லா தான் இருக்குது. அப்படின்னா ஒரு இடத்துல கொஞ்சம் டேமேஜாக இருக்குன்னா தைச்சி கொடுங்க, அதனால் ஒன்றும் இல்லைங்க. அந்த மாதிரி தைச்சி கொடுங்க. வச்சதிருந்தால் புதுச்சேர்த்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா இதே கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுடைய கர்ம நிலைகள் ஆகப்பட்டதும் இருங்க, மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கட்டுங்க. புரியுங்களா? அப்புறம் இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.